வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து டெஸ்ட்டு ரிசல்ட் வர ஆரம்பிச்சிட்டு ப்ளஸ் டூ ரிசல்ட்லாம் வந்துட்டு இனிமேல் நம்ம பிள்ளைகளை காலேஜில் கல்லூரியில் சேர்க்கணும். நம்ம வீட்டை விட்டு பிரிஞ்சு போகும். அப்படி பிரிஞ்சு போகிற பிள்ளைகள் வீட்டு நினப்பாக இருப்பாங்க. நிறையா பேர் சந்தோஷமாக போ பிரிஞ்சு போய் படிக்கணுங்கிற வெறியில போனாலும் சில பிள்ளைகள் வீட்டு நினப்பாகவே இருப்பாங்க. ஹாஸ்டலில் தங்கி இருந்தாலுமே வீட்டு நினப்பாகவே இருப்பாங்க. படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. சரி, தூங்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் ஏதோ ஒரு சோகமாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ள மனநிலை உள்ளவங்களுக்கு ஹோமியோபதி மருந்து. இப்போ நம்ம பிள்ளைகளை வந்து ஹாஸ்டலில் சேர்க்குறோம், பிள்ளை ரொம்ப ஃபோன் அடித்து ரொம்ப மன வருத்தத்திலேயே பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா முன்னாடியே இபிக்கா, ஹோமியோபதியில் இபிக்கா இபிக்கா முப்பது பொட்டன்சியில் கொஞ்சமாக வாங்கி கையில் கொடுத்து விடுங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு இருக்கிற மாதிரி கொடுத்து விடுங்க. அதை வந்து காலையில் நைட்டு ரெண்டு நேரம் போட சொல்லுங்க. அது வந்து மனசை சரி பண்ணும், மன அழுத்தத்தை குறைக்கும். அந்த பிரிந்த துயரம் இருக்குல்ல அதை கட்டுப்படுத்தும். அதனால தூக்கம் வராமல் இருக்குன்னா அதை கட்டுப்படுத்தும். இபிக்கா முப்பது இந்த ஒன்று கொடுத்து விடுங்க. பிறகு தூக்கம் சரியா வர மாட்டேங்குன்னா ஓபியம் அது ஒரு முப்பது பொட்டன்சியில கொடுத்து விடுங்க. அது நைட்ல இபிக்கா கூட ஓபியம் சேர்த்து போட சொல்லுங்க, தூக்கம் வரும். கொஞ்சம் பயந்த குழந்தையா இருக்கு அப்படின்னா அனகாடியம்னு இருக்கு, முப்பது அனகாடியம் முப்பது அதை கொடுங்க. அதை கொடுத்து விடுங்க. பரீட்சை பயம்னு பேர் அதுக்கு பேர். மேடை பயம், பரீட்சை பயம், அனகாடியம் முப்பது கொடுத்தீங்கன்னா அந்த பல்ல பிரிஞ்சு போறதுனால அந்த காலேஜுக்கு போய் புது புது பையங்களா இருப்பாங்க, அவங்க உடனே பேச வைக்க கொஞ்சம் பயமா இருக்குன்னா அனகாடியம் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஆஹ் பயத்தினால காய்ச்சல் வந்துட்டு, உங்க பிள்ளைக்கு பயத்தினால காய்ச்சல் வந்துட்டு, ஏன்னா அவங்க வேற எங்கேயோ இருப்பாங்க, நீங்க எங்கேயோ இருப்பீங்க. அந்த பிள்ளை பயத்தினால போயிட்டு காய்ச்சல் வந்துட்டுனா உடனே வாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல லட்சத்தை செலவு பண்ணி நீங்க சேர்த்து விட்டுருப்பீங்க. அந்த கல்லூரியில கிடைக்கவும் செய்யாது, அந்த அப்படி பெரிய கல்லூரியில சேர்த்து விட்டுருப்பீங்க.
அப்போ பணம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு மனசு சொன்னாலும் சீட் கிடைக்காது. அடுத்து இந்த மாதிரி காய்ச்சல் வந்துட்டு, பயத்தினால காய்ச்சல் வந்துட்டு அப்படின்னா பெல்லடோனா முப்பது கொடுக்கலாம். பெல்லடோனா முப்பது நல்லா வேலை செய்யும். இரநூறு கொடுக்கலாம், முப்பது நல்லா வேலை செய்யும். இதே இதே அது கூட சேர்த்து கொடுக்கலாம். இபிக்கா, பெலடோனா இந்த மாதிரி சேர்த்து எடுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி குழந்தை வந்து பயத்தோட இருக்கு, காய்ச்சல் வந்துட்டு அப்படின்னா அந்த பெலடோனாவை சேர்த்து எடுக்கலாம். இபிக்காவும் எடுக்கலாம், பெலடோனாவும் சேர்த்து எடுக்கலாம். அனகாடியம் அதையும் சேர்த்து எடுக்கலாம், தேவைப்பட்டா சேர்த்து எடுக்கலாம், தனியாகவும் எடுக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் முதலுதவி மருந்துகள், மன மன அழுத்தத்தினால வரக்கூடியது இது பூரா. ஆமா, வேற மற்றபடி காய்ச்சல் வந்து அதுக்கெல்லாம் மருந்துகள் இருக்கு. ஒரு ஏழு மருந்து இருக்கு முதலுதவி மருந்து. அதை முதலுதவி மருந்துன்னு பதிவு போட்டிருக்கேன். நீங்க அதை வாங்கி பக்கத்துல உங்க ஹோமியோபதி மருந்து கடையில வாங்கி நீங்க கொடுத்து விடலாம் கையில. இப்போ என் பையனை பெங்களூர்ல வேலை பார்க்கான், சென்னையில வேலை பார்த்தான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம். எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டான். நம்ம மருந்து தான், மதுரை மருந்து இருக்கும், அதை போட்டுக்கிடுவோம். போன் அடிச்சு கேட்பான், இதை போடுறான்னா போட்டுக்கிடுவோம். பெங்களூர்ல இருக்கான், கல்யாணம் முடிஞ்சு பேத்தியாலாம் இருக்கா, ஆஸ்பத்திரிக்கு போனதே கிடையாது. இப்போ பெங்களூர் போய் ஒன்னாலு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆக போகுது. நம்ம மருந்து தான், கை மருந்து, ஹோமியோபதி மருந்து தான், முதலுதவி மருந்து போட்டிருக்கேன். முதலுதவி மருந்து இப்போ தனியாக பதிவு போட்டிருக்கேன். அதை அதை வாங்கி வாங்கி கொடுத்து விடலாம். மருந்து வேணும், இந்த மாதிரி செட்டு மருந்து வேணும், முதலுதவி மருந்து வேணும்னா ஏழு மருந்து வரும். மன அழுத்தம் இருந்ததுன்னா அது சேர்த்து கூட வரலாம். ஒரு பத்து மருந்து நீங்க மன அழுத்தத்தை சேர்த்து இருந்ததுன்னா, இல்லைன்னா முதலுதவி மருந்துன்னா ஏழு மருந்து வரும். கொடுத்து விட்டீங்கன்னா நீங்க பையங்க வந்து பொண்ணோ பிள்ளையோ ரெண்டு பேருமே அவங்கவுங்க அவங்கவுங்க ஆரோக்கியத்தை அவங்க பார்த்துக்கலாம். எந்த இதாக இருந்தாலும் அது வந்து கட்டுப்படுத்தும். நாங்கள் அதுதான் கொடுத்து வர்றோம், நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பல ஆண்டுகாலம் ஆச்சு. நாங்கள்லாம் ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டு மாத்திரை வாங்கி மெடிக்கல்லாம் மாத்திரை வாங்கி சாப்பிடலாம் பல வருஷம் ஆயிட்டு. அதனால இது மனசுலையும் வேலை செய்யும். இப்போ நான் சொல்ற மருந்து இபிகா, அனகாடியம், பெலடோனா, ஓபியம் இதெல்லாம் மனசுல வேலை செய்யும். இதை நீங்க கொடுத்து விட்டீங்கன்னா பயப்படாம உங்க பிள்ளை வந்து எந்த இடத்துக்கு போகுதோ அங்க கொஞ்சம் மன தைரியத்தோட அந்த இடத்த சூழ்நிலைய சமாளிச்சு கொஞ்சம் திடமா இருக்க இந்த மருந்துகள் உதவிப்படும். பக்க விளைவு இல்லாதது, அதான் முக்கியம். பக்க விளைவு இல்லாதது உபயோகப்படும். வேணும் மருந்து வேணும்னாலும் நாங்கள் என்னுடைய செல் நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா நான் மருந்து செட்டு மருந்து அனுப்பி வைப்பேன். இந்த தமிழ்நாடு முழுக்க கொரியர் போய்கிட்டு இருக்கு, மருந்து கொரியர் போய்கிட்டு இருக்கு, அனுப்பி வைப்பேன். ரொம்பெல்லாம் வராது. ஆமாங்க. மருந்து வாங்கினீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்குறீங்க, அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். எக்ஸ்பிரி டேட் கிடையாது. உங்கள் வாரத்தில் அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஓடும், வாரத்தை மருந்து ஓடும். ஏன்னா எப்பாவது தானே எடுக்க போகிறோம். மருந்து அளவு நாங்கள் நிறையா கொடுப்போம். அதுக்காக மிளகான பாட்டிலெல்லாம் கொடுக்க மாட்டோம். நீங்கள் உங்கள் மெடிக்கல்லாம் வாங்கினீங்கன்னா ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு தருவாங்க, இவ்வளோ தான் தருவாங்க. டூ ட்ராமில் தருவாங்க. ஐம்பது ரூபா சொல்லுவாங்க, அறுபது ரூபா சொல்லுவாங்க, டூ ட்ராம்லாம் தருவாங்க. இப்போ நாங்கள்லாம் அதெல்லாம் அஞ்சு ட்ராமுக்கு கிட்ட வரும். நாங்கள் கொடுக்குற மருந்து அஞ்சு ட்ராம் வரும். அதாவது ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும். நீங்கள் குடும்பத்துக்கே உபயோகப்படுத்திக்கலாம். நல்லா பலன் தரும். பயப்படாமல் கொடுக்கலாம். பிறந்த குழந்தையிலேருந்து கொடுக்கலாம். ஏன்னா என் பேத்தியாளுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு பேத்தியாளுக்கு ரெண்டே முக்கால் வயசாகுது, ஒரு பேத்தியாளுக்கு இப்போ தான் ஒரு எழுபது நாள் ஆகுது. மருந்து நம்ம மருந்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல பலன் கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல பதில் போகும். நன்றி, வணக்கம்.